சீமான் அடித்த அடியில் அரசாணையை வெளியிட்ட அரசு எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய பல கோரிக்கைகள் ரொம்ப இலகுவாக வென்றுட்டுருக்கு. அதற்கான மிக முக்கியமான காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை மாதிரி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற இந்த நபர்கள் தான். அதற்கான முக்கிய காரணம் அரசுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அழுத்தம். வேறு வழியே இல்லை, இதை செய்து தான் ஆகணுங்கிற அளவிற்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம் தான் அவர்களை இந்த மாதிரியான முடிவு எடுக்க வச்சிருக்கு. சமீபத்தில் முதல் மேடை ஏறி பேசிய நாம் தமிழர் கட்சியின் தம்பி ஒருவர் பார்த்திங்கன்னா பல கேள்விகளை முன்வைச்சார். அதில் மிக முக்கியமான கேள்வி, அதாவது இந்த கொத்தடிமை அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய எல்லாரையுமே நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த கொத்தடிமைகளுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்கள் நம்ம பகிரணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை விட மிகப்பெரிய ஊப்பி ஒருத்தவர் இருந்தார் ஒரு காலத்தில். அவர் முழுக்க முழுக்க திமுகவை மட்டுமே சார்ந்து இருந்த ஒரு நபராக இருந்தார். அவர் இரண்டே இரண்டு பாடல்கள் தான் அவருடைய வாழ்நாளில் பாடி வந்துகிட்டு இருந்தார். ஒன்று அவர் நேசித்து அவர் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாம் மதம் சார்ந்த பாடல்கள், இன்னொன்று அவர் மிகவும் நேசித்த அந்த திமுகவின் ஊப்பியாக இருப்பதால் திமுகவினருக்கு மட்டும் பாட்டு பாடி வந்தவர் தான் நாகூர் அனிஃபா அவர்கள். அவருக்கே ஒன்றுமே செய்யாத திமுக உங்களுக்கு என்னடா செய்கிறோம், உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கான்ற மாதிரி பல கேள்விகளை முன் வச்சிருந்தார். அதில் மிக முக்கியமானது அவருடைய பெயரை கூறிதான். நாகூர் அனிஃபா அவர்களுக்கு இதுவரைக்கும் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ண பிறகு நேற்றைய தினம் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வருது. இன்றைய தினம் பதிவே பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, நாகூர் தைக்கால் தெருவிற்கு இசை முரசு நாகூர் EM Hanifa தெரு என பெயர் மாற்றப்பட்டிருக்கான். அதாவது அரசாணை கொடுத்து அவங்க பெயர் சூட்டி இருக்காங்க. இதுவரைக்கும் அவருக்கு எதுவுமே செய்யலைங்கிற கேள்வி இனிமேல் வரக்கூடாது பாருங்கள். அதற்காகவே இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இங்கே பல பேரும் பார்த்திங்கன்னா, ஏன்டா இவங்கெல்லாம் பேசி இப்போ நாம் தமிழர் இதுவெல்லாம் பார்த்து இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வேறு எதனால் இந்த மாதிரி திடீர்னு இப்போ, அதுவும் என்ன சொல்கிறது, பல வருடங்கள் இருக்குது, நீங்கள் ஆட்சிக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுது, அப்போல்லாம் இல்லாமல் ஒரு பேச்சு மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளான உடனே இப்போ வாக்குகள் சிதறதுக்கான பல கேள்விகளை முன்வைக்கும் போது நாம் தமிழரை எதிர்கொள்ள முடியாமல் தான் இதை செய்கிறாங்கிறது அப்பட்டமாக தெரிகிறது. ஆனாலும் பல உடன்பிறப்புகள் அதை ஜீர்ணிக்க முடியாமல், இல்லை இதை நாங்கள் ஏற்கனவே யோசிச்சிருந்தோம், ஏற்கனவே இதெல்லாம் செய்யலான்னு இருந்தோம் அப்படின்னு இன்னும் அதே மாதிரி பல கேள்விகளை நாம் தமிழர் பிள்ளைகளும் நாம் தமிழர் கட்சியின் சீமானும் நேரடியாக முன்வைக்கிறாரு. முடிந்தால் அதையும் சேர்த்து நிறைவேற்றுங்கள். எங்களுக்கான அந்த ஆட்சி அதிகாரம்ங்கிறது நாங்கள் ஆளணும்னு இல்லை, எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறினாலே போதும் அப்படிங்கிறது தான் அவர்களது எண்ண ஓட்டமாக இருக்கிறது. நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு போயிருங்க.